பெரிய மாறுதலை விரும்புகிறீங்களா? பெரிய கனவுகள் உங்களுக்கு இருக்குதா? ஆனால் அது எப்பவுமே முடியாத ஒன்றா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா? ஒரு நிமிஷம் உங்கள் வாழ்க்கையை வேறு கோணத்தில் பார்க்க நீங்கள் ரெடி ஆகுங்க. நாம் தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தால் என்ன ஆகும்? நாம் அனைவருக்கும் மிக சாதாரணமாக தோன்றும் எண்ணம் தான் இது. நாள்தோறும் 1% முன்னேற்றம் என்பது மிக சிறிய அளவுதான். ஆனால் அதில் இருக்கும் சக்தி நாளை உங்கள் வாழ்க்கை முழுவதையும் மாற்றக்கூடியது. நீங்கள் இன்று ஒரு பக்கம் படித்தீர்களானால் நாளை அது 2 பக்கங்களாகும், மறுநாள் 3 பக்கங்களாகும். ஒரு மாதத்துக்குள் 100க்கும் மேற்பட்ட பக்கங்களை நீங்கள் படித்து முடித்திருப்பீர்கள். அதே போல்தான் நாமும் ஒரே நாளில் ஒரு பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்ற அவசியம் ஏதும் இல்லை. நமக்கு தேவை தொடர்ச்சியான சிறு முயற்சி மட்டும்தான். ஒரு சிறிய கிராமத்தில் அரவிந்த் என்ற ஒரு இளைஞன் இருந்தான். அவன் வாழ்க்கையில் இதுவரை வெற்றியை பார்த்ததே இல்லை. பள்ளிக்கூட படிப்பை பாதியிலேயே விட்டுவிட்டான். வேலை எதுவும் இல்லை. வேலை கிடைத்தாலும் எந்த வேலை அவனுக்கு பிடிக்கவும் இல்லை. அவன் வாழ்க்கை ஒரு நிலையற்ற காற்றை போலத்தான் இருந்தது. ஒரு நாள் ஒரு முதியவர் அவனிடம் வந்து சொன்னார், அரவிந்தா, உன் வாழ்க்கையை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். நாளைய மழையை பற்றி யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்று விதையை நீதான் விதைக்க வேண்டும். என்ன விதையை நான் விதைப்பேன்? என் கையில் ஒரு விதை கூட இல்லையே என்று சொல்லிக்கொண்டே சிரித்தான் அரவிந்தன் அந்த முதியவரை பார்த்து. அந்த முதியவர் அரவிந்தனிடம் ஒரு தக்காளி விதையை கொடுத்தார். இதை இன்றே விதைத்துவிடு அரவிந்தா என்றார். அரவிந்தனும் அந்த விதையை மண்ணில் விதைத்து சிறிது தண்ணீர் ஊற்றினான். அதேபோல் தினமும் காலை சுமார் 5 நிமிடம் அந்த இடத்தில் அவன் விதைத்த விதைகளை பார்த்து கொண்டே தண்ணீரும் ஊற்றி வந்தான். ஒரு வாரத்தில் அந்த விதையில் இருந்து ஒரு இலை வந்தது. 2 வாரத்தில் ஒரு கிளை, 3வது வாரத்தில் ஒரு பூ, 4 வாரத்தில் அவன் மனதில் ஒளிந்திருந்த தன்னம்பிக்கையும் அந்த பூவுடன் சேர்ந்து மலர ஆரம்பித்தது. அவன் தினமும் செய்தது ஒரு 3% முயற்சி மட்டும்தான். மாத கடைசியில் அவன் அந்த செடியில் இருந்து முதல் தக்காளி பழத்தை எடுத்து அந்த முதியவரிடம் கொண்டு சென்றான். அந்த முதியவர் சொன்னார், அரவிந்தா, இது வெறும் தக்காளி அல்ல, இது உன் வாழ்க்கையின் முதல் வெற்றி. இன்றே இன்னொரு விதையையும் விதைத்துவிடு அரவிந்தா என்றார். நம்முள் இதுபோல் தினமும் நமக்குள் ஒளிந்து கிடக்கும் ஒரு விதையை வளர்த்தாலே போதும். நீங்கள் இன்றே விதை விதைக்க ரெடியா? தண்ணீர் ஊற்ற ரெடியா? உங்கள் வெற்றி ஒரு நாள் மட்டுமல்ல, நாள்தோறும் தொடரும். உங்களது தினந்தோறும் சிறு சிறு முயற்சி நாளை மாபெரும் வெற்றியாக மாறும். இன்று நீங்கள் எழுந்ததும் ஒரு 5 நிமிடம் உடற்பயிற்சி செய்தீர்கள் என்றால் அது ஒரு வெற்றி. ஒரு 50 ரூபாய் இன்று உங்களால் சேமிக்க முடிந்தது என்றால் அது உங்கள் எதிர்காலத்தின் வெற்றி. நாம் அனைவரும் ஒரு பெரிய வெற்றியை அடைய விரும்புகிறோம். இன்று நம்மில் பெரும்பாலானோர் அதை எதிர்பார்க்கிறோம், முயற்சி எதுவும் செய்யாமலேயே. வெற்றியாளர்கள் தினமும் சிறு சிறு முன்னேற்றத்திற்கான வேலைகளை தவறாமல் செய்கின்றனர்.
தோல்வி அடைந்தவர்கள் நாளை தொடங்கலாம், பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் ஒரு நாள் 1% வளர்ந்தாலும் ஒரு வருடத்தில் அது 365 மடங்காக உயர்ந்து முன்னேற்றத்தை தரக்கூடியதாக மாறும். இது நிச்சயமான சாத்தியமே. 1% நாள்தோறும் சேரும்போது அது ஒரு பெரும் வெற்றியின் பருவமழை போல் ஆகிவிடும். உங்களால் மட்டுமல்ல, என்னால் மட்டுமல்ல, நாம் அனைவராலும் இதை செய்ய முடியும். பெரிய அறிவு வேண்டாம், பெரிய படிப்பெல்லாம் ஏதும் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை. படிக்காமல் விட்டுவிட்டோமோ என்ற ஆதங்கமும் தேவையில்லை. நம்முள் ஒரு சிறிய நம்பிக்கை மட்டும் போதும், தொடர்ச்சியான முயற்சி மட்டும் போதும். இன்றே ஒரு சிறிய நல்ல பழக்கத்தை தொடங்குங்கள். இதுதான் உங்களது நாளைய பெரிய வெற்றிக்கான முதல் படி. இப்போது இந்த இடத்தில் இருந்து எழுங்கள். ஒரு சிறிய முன்னேற்றத்திற்கான முடிவை இப்போதே எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு சிறிய முயற்சி ஒரு சிறிய முன்னேற்றத்தை தரும். இந்த சிறிய முன்னேற்றம் தான் உங்களது வாழ்க்கையை மாற்றும் வல்லமை படைத்தது. இன்று உங்கள் வாழ்க்கையில் என்ன ஒரு சிறிய முன்னேற்றத்தை செய்ய போகிறீர்கள் என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களது 1% முயற்சி என்பது என்ன என்பதை இப்போதே முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ நீங்கள் இதுவரைக்கும் எந்த முயற்சியும் செய்யாமல் இருந்தால் இந்த வீடியோ பார்த்த பிறகு அதற்கான நீங்கள் முயற்சி செய்ததற்கான உந்துதலை இந்த வீடியோ தரும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெற்றிக்கான நம்பிக்கையை கண்டிப்பாக தரும். உங்களுக்கும் இப்படி ஒரு எண்ணம் மனதிற்குள் வந்தால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய மோட்டிவேஷனல் வீடியோ நம்ம சேனலில் வரப்போகுது. நீங்களும் பார்த்து வாழ்க்கையில் முன்னேறலாம். Thank you.